குடி போதையில திமுக காரன் டாஸ்மாக் கடையில விழுந்து கிடந்தாலும் துண்டை கீழே விட மாட்டான், துண்டை பிடிச்சிருப்பான். ஏன்னா துண்டு, சத்தியமா சொல்றேன், நான் கிண்டல் சொல்லுங்க, கிண்டல் சொல்றேன், திமுக காரனுக்கு கருப்பு சோப்பு துண்டு என்பது அவனுக்கு உயிர், அதை நான் மதிக்கிறேன். அதே போல அதிமுக கருப்பு சோப்பு வெள்ளை எம்ஜிஆர் படம் போட்ட துண்டு, அவன் எங்கே இருந்தாலும் அந்த துண்டை விட மாட்டான். RSS அந்த கோட்பாட்டின் மீது எங்களுக்கு முரண் உண்டு. அவன் இந்து முன்னணி என்றால் நாங்கள் வீரத்தமிழ் முன்னணி. அவன் சிவாஜி என்றால் எங்களுக்கு புலித்தேவன், அவனுக்கு ஜெய்காளி ஓம்காளி என்றால் எங்களுக்கு மாரியம்மா என்று நாங்கள் நிற்கிறோம். அவனுக்கு ராமன் என்றால் எங்களுக்கு ராவணன் என்று நிற்கிறோம். ஆனால் அந்த RSS, அந்த பிஜேபி தன்னுடைய துண்டை, காக்கி துண்டை அவன் கழுத்துல பெருமையா போட்டுக்குவான். ஒரு கட்சியின் துண்டு என்பது அந்த கட்சிக்கான ஒரு உயிர் பிடிப்பு. எங்கள் கட்சி கொடி என்பது அவ்வளவு சாதாரணம் அல்ல. உலகத்தின் பல்வேறு நாடுகளை, ஈழத்தையும் இமயத்தையும் கடாரத்தையும் ஆண்ட கரிகால் சோழனும் ராஜராஜ சோழனும் உலகத்தின் 24 நாடுகளை சண்டையிட்ட எங்கள் தலைவன் மேதகவி பிரபாகரனும் ஏந்திய கொடி எங்கள் புலிக்கொடி. எங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்கள், எங்கள் அண்ணன்மார்கள், எங்கள் தங்கைகள், எங்கள் அக்காக்கள், எங்களுக்கு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை புலிக்கொடியிலே வாங்கி அப்படி அந்த கொடியை உயிராக தொப்புள் கொடி போல நினைக்கிறவன் நாங்க. அதனால துண்டையும் அந்த கொடியையும் நாங்கள் பெருமையாக திமிராக கருதுவோம். உலகத்திலேயே கட்சி கொடியை சாக்கடையில போட்ட ஒரு கேடுகட்ட கூட்டம் அது தவெக என்கிற தற்கொலை கூட்டம். கரூர் மாநாடு முடிந்தது, விஜய் சந்திப்பு, 41 பேர் மரணம், அது பெருசு. அந்த கூட்டம் முடிஞ்சு காவல்துறை அதிகாரிகள் சொன்னது 2000 கட்சி துண்டு சாக்கடைக்குள்ள கிடந்தது. நீங்க பார்த்திருப்பீங்க புகைப்படங்கள். அந்த கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல ஒரு மரம், அந்த மரம் முறிஞ்சு பல பேர் செத்து போனா அந்த அந்த இடத்தை மட்டும் சிபிஐ அதிகாரி வர்றதுக்காக ஒரு பேரிகார்டு போட்டு அடைச்சு வச்சிருந்தாங்க. அந்த பேரிகார்டுல மட்டுமே 2000 செருப்பு 500 கோடி. எவ்வளவு பெரிய கூட்டங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. எங்கேயாவது செருப்பு கடந்து பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது கொடி கடந்து பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது துண்டு கடந்து பார்த்திருக்கீங்களா? ஏன்னால் இவனுக்கு அரசியல் அறிவு கிடையாது. இவன் இந்த அதிகாரத்தை கைப்பற்றி இன்றைக்கு முதலமைச்சராகி அமைச்சரவைக்கு இவன் கட்சிக்காரன் அழைச்சிட்டு வர போறான். இவன் அந்த அண்ணன் அழகா சொன்னாங்க, தலைமைச் செயலகத்தில் உட்கார்ந்துகிட்டு லியோ படத்துல வர்ற மாதிரி அவர் சிகரெட்டை வாயில வச்சு லைட் அப்படி பத்த வச்சு அப்படியே இந்த துப்பாக்கி அப்படி வச்சு சுடுவார்ல டிப்பு டிப்புன்னு, அது மாதிரி முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் சுட்டுக்கிட்டே போவார் தளபதி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன். என்னையும் வந்து தூக்கிட்டு போயிருவான்டா, திகாரு கொண்டு போயிருவாங்க. ஏற்கனவே திகாருக்கு போறதுக்கு தலைவன் தயாரா தான் இருக்காப்ல. இவர் ஊழலை ஒழிக்க போறங்கிறாரு. திமுக ஊழல் கட்சி, ஆமாம், அது என்னைக்குமே திமுக பாருங்க, அவங்க திமுக எனக்கு பிடிச்சது, ரொம்ப வெளிப்படைத்தன்மையா இருப்பாங்க. என்னைக்காவது ஊழலை ஒழிப்போம்னு திமுக சொல்லி பாத்திருக்கீங்களா? மகாராஜன் எம்எல்ஏ சொல்லுவாப்லையா? சொல்ல மாட்டாப்ல. அவங்க அதிமுக ஒழிக்கப்பாங்க, அதிமுக ஒழிப்போம்பாங்க, ஊழலை ஒழிப்போம்னு சொல்ல மாட்டாங்க. அதிமுக நாங்க ஊழலை ஒழிப்போம், நாங்க நேர்மையாக நெஞ்சம் தவிர்த்து லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து நிற்போம் சகாயா மாறி அப்படின்னு அதிமுக சொல்லுமா? சொல்லாது. திமுக ஒழிப்போம்னு சொல்லும், ஊழலை ஒழிப்போம்னு சொல்லாது. ஆனா சார் இருக்காரு பாருங்க, நம்ம சாரு யாரு, கேரியரோட உச்சத்தை உதறிட்டு, எப்படி இந்த கேரியரோட உச்சத்தை உதறிட்டு வந்தார்ல, அவர் சொல்றாரு, நான் அதான் அவர் செய்ய மாட்டாராம், அவன் ஊழலை விரும்ப மாட்டான், அவன் ஊழலை செய்ய மாட்டான், அவன் ஊழல் கரைய படிய விட மாட்டானாரு. யாரா அவன் சொல்லிட்டு இருக்கான்? ஊழலை நான் செய்ய மாட்டேன், ஊழல் கரை படிய விட மாட்டேன்னு சொன்னா அது என்னைய சொல்றேன். அவன் ஊழலை செய்ய விட மாட்டான், அவன் ஊழல் கரை படிய விட மாட்டான். யார சொல்றான்? அது எங்க அண்ணன் சொல்றாப்ல. நீ அவர் சொன்னாரு, ஏன் நான் ஏன்னா எனக்கு எதுவுமே ஆசை கிடையாது, என்னங்க பணம், நான் பார்க்காத பணமா, நான் ஊழலை ஒழிச்சிருவேன், ஊழல்கரை படிய விட மாட்டேன். ஒன்னு ஊழல் சக்தி, இன்னொரு தீய சக்தி. யார் ஊழல் சக்தி? அதிமுக. யார் தீய சக்தி? திமுக. ஆமாம், திமுக தீய சக்தி தான், அதிமுக ஊழல் சக்தி தான். அந்த ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்ன தூய சக்தி 2015 புலி படத்திற்காக வாங்கின 15 கோடி ரூபாய் வருமானத்தை மறைத்ததற்கு 1.5 கோடி ரூபாய் நீதிமன்றம் அபராதம் விதித்து, நீதிமன்றத்தால் அபராதம் விதித்து இவன் ஒரு வருமான வரி ஏய்ப்பாளன்னு நீதிமன்றம் சொல்லி.